அனைவருக்கும் பணிவான வணக்கம். இந்த அரங்குக்குள் நுழையும் போது உங்களை டிவியில பார்த்துருக்கேனே என்று சில பேர் சொல்லுவாங்க. டிவியில பார்த்துருப்பாங்க. ஊர்ல எல்லாம் இப்போ ஊர் உலகத்துல ஏதாவது அதிரடியாக நடந்ததுன்னா அப்போ மாலன் டிவியில் இருப்பார். அது தேர்தலாக இருக்கும், பட்ஜெட்டாக இருக்கும், ஊர்ல எங்கேயாவது வெள்ளம் வந்துருக்கும், யாராவது ஸ்ட்ரைக் பண்ணிருப்பாங்க, யாராவது இறந்து போயிருப்பாங்க. இந்த மாதிரி தருணங்களில் தொலைக்காட்சியில் மாலன் தோன்றுவது எங்களுக்கு ஒரு வழக்கமாக இருக்கும். எனக்கு நல்லா நினைவு இருக்கு, செப்டம்பர் 11 அன்று அமெரிக்காவில் அந்த இரட்டை கோபுரம் தகர்க்கப்பட்ட போது 8 மணி எங்களுடைய நியூஸ் போகிற நேரம். நான் என்னுடைய அறையிலிருந்து அந்த காட்சியை சிஎன்என்ல பார்த்துட்டு இருந்தேன். அது பார்த்த உடனே எனக்கு அதனுடைய இது புரிஞ்சு போச்சு. அதனால நான் எப்பவும் என்னுடைய மேஜர் ட்ராயில் ஒரு டை வச்சிருக்கேன். மேஜர் ட்ராயில் ரெண்டு விஷயம் இருக்கும். ஒன்று ஒரு டை, ஒன்று ஒரு மேரிக்கு சாப்பிடுறது. நான் எப்போ சாப்பிட முடியும்னு தெரியாது. அதனால அவசர அவசரமாக அந்த டையை எடுத்து கழுத்தில் மாட்டிட்டு அப்படியே ஸ்டுடியோக்கு போய் அந்த சீனை நான் பேட்ச் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் மாட்டு ஆரம்பிச்சிட்டேன். அவங்க சீனை நான் பேட்ச் பண்ணுறதுக்கு நமக்கு பெர்மிஷன் இருக்கா, அவன் நாளைக்கு கேஸ் போட்டான், நான் என்ன செய்யுது, அந்த கேள்வியெல்லாம் அவங்களுக்கு இருந்தது. நான் சொன்னேன், வந்தா பார்த்துக்கலாம் பண்ணுன்னு சொல்லிட்டேன். அந்த மாதிரி ஏதாவது ஒரு பெரிய அதிரடியாக நடக்கும்போது வந்து திரையில் தோன்ற வேண்டும் என்பது எனக்கு அன்றைக்கு இருந்த ஒரு கட்டாயம். ஆனால் இது ஒரு அதிரடியான நிகழ்வு அல்ல. இந்த உங்களை பார்க்கிற போது ஒரு கல்யாண வீட்டில் உட்கார்ந்து போய் போல இருக்கிறது. இது ஒரு அன்பான நிகழ்வு. அவருடைய சுப்பிரமணியனுடைய நண்பர்களும் சுற்றமும் பெரும் திரளாக வந்து அவரை கௌரவப்படுத்த வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இது. இலக்கிய நிகழ்வு கூட இல்லை. இலக்கிய நிகழ்வுகளில் விவாதங்களும் விமர்சனங்களும் சண்டைகளும் சழக்கைகளும் இருந்தால்தான் அது ஒரு இலக்கிய நிகழ்ச்சி. இது வந்து ஒரு குடும்ப நிகழ்ச்சி. அதுல என்னையும் ஒருவனாக மதித்து என்னை அழைத்ததற்கு மிக்க மகிழ்ச்சி. ஹைக்கூ பற்றி பாரதியார் வந்து ஒரு எழுதினதாக, ஒரு 1015 தரம் படிச்சிருப்பேன் இது வரைக்கும், இன்னைக்கும் படிச்சேன். அதுல அவர் ஒன்று சொல்லுவார், ஒரு ஜென் மாஸ்டர் அவர்கிட்ட வந்து ஒருத்தர் வந்து ஜென்னெல்லாம் பற்றி தெரிந்து கொண்டு அவருக்கு போகும்போது ஒரு 30 தங்க நாணயங்கள் வராகங்கள்னு சொல்றாங்க. அந்த 30 தங்க நாணயங்கள் அவருக்கு பரிசு கொடுக்குறாரு. அவர் வேண்டாம் பண்ணி வச்சுக்கலாம்னு சொல்லி, ஐயோ நம்ம குறைவாக கொடுத்துட்டோம் போல இருக்கு என்ன நினைச்சு இன்னொரு 10 தங்க நாணயம் சேர்த்து அவர்கிட்ட கொடுக்குறாரு. அப்பவும் வேண்டாம்ப்பா என்று அவர் சொல்றாரு. எனக்கு புரியல, நான் எவ்வளவு கொடுக்கணும்னு நீங்க சொல்லுங்க என்று அவர் கேட்கிறார். எனக்கு ஒண்ணும் வேண்டாம், இதை எடுத்துட்டு போன்னு தான் சொல்றேன். இவ்வளவு நாள் இந்த மாதிரி பணத்தை வாங்கி அதை கட்டி காப்பாத்துறதுங்கிற வேலை செஞ்சு பழக்கம் இல்லை எனக்கு. நீ புதுசா அதையாவது கொடுத்து புதுசா ஏதாவது சங்கடத்தை கொடுத்தாங்க, அதனால எனக்கு பணம் வேண்டாம், நீ எடுத்துட்டு போன்னு அவர் சொல்றாரு. அதே இதுல அவர் இன்னொன்னு சொல்றாரு, ஒரு வீட்டு வாசல்ல ஒரு மரம் இருக்கு, வீடு தீப்பிடிச்சு எரிஞ்சிருது. அதை பற்றி அவருக்கு தகவல் சொல்லும் போது இவர் கவிதை எழுதுறாரு. தீப்பட்டெறிந்தது வீழும் மலரின் அமைதி என்ன என்று அவர் வந்து எழுதுறார். தீப்பிடிச்சு எரியுது, எல்லாம் பதட்டமாகவும் சாதாரணமாக இருக்கிறவர்களே பதட்டமாக ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனா அந்த மலர் வந்து அப்படியே காத்துல சுழன்று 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 இறங்குது. அது அந்த இதை பற்றியும் பதட்டம் இல்லாமல் அதை போன்ற ஒரு மனநிலையை பற்றி அவர் எழுதுறாரு. எனக்கு அதை படித்த போது எம்.சுப்பிரமணியன் தான் எனக்கு நினைவு. ஏனென்று சொன்னால் அந்த மலர் போன்ற, அதாவது ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய எல்லா நெருக்கடிகளையும் அவர் சந்தித்தார். அவர் குடும்பத்தில இருந்த நெருக்கடி, வேலையில இருந்த நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி, சமூகத்தில இருந்த நெருக்கடி என்று ஒரு தீப்பிடித்ததை போல எல்லாவற்றையும் அந்த சூழலிலும் இலக்கியம் என்கின்ற அந்த மனதை இழந்து விடாமல் இருந்த ஒரு மலர். அது அவ்வளவு எளிதான ஒரு காரியம் அல்ல இது. ஏன்னா இலக்கியம் வந்து எல்லாருக்கும் எல்லா நாடுகளிலும் எல்லா சமூகங்களிலும் எல்லா காலங்களிலும் இலக்கியம் என்பது இரண்டாம் பட்சம். ஏன்னா இலக்கியம் இல்லாமல் இருந்து விட முடியும் என்பதனால இலக்கியம் என்பது இரண்டாம் பட்சம். இருந்துவிட முடியுமா என்பது ஒரு கேள்வி. ஆனால் பலரை கேட்டால் இருந்துவிட முடியும் என்று அவங்க சொல்லுவாங்க. எழுத்து என்ன சோறு போட போகுது என்று ஒரு கேள்வி கேட்பாங்க.
அது வந்து அவ்வளவு எளிதான ஒரு விஷயம் இல்லை. எனக்கு என்ன மகிழ்ச்சின்னா வந்து நாங்கள் எழுத வந்த காலத்திற்கு பிறகு நாங்கள் வாழ்க்கையிலும் அந்த புயலினால் பல்வேறு திசைகளுக்கு தூக்கி அடிக்கப்பட்டோம். நாங்கள் ஒரு 11 இளைஞர்கள் சேர்ந்து ஒரு தலைமுறைக்கு 11 சிறுகதைகள் என்று ஒரு தொகுப்பு. அப்போ நான் ஒரு வாசகன் என்று ஒரு சிறு பத்திரிகை நடத்தி கொண்டிருந்தேன். அதிலிருந்து ஆனால் நாங்கள் அப்படியெல்லாம் காலப்போக்கில் வந்து ஒரு மரம் விழுந்தது சுப்பிரமணியராஜ், ஒரு மரம் அழைத்து கொண்டு போய் சினிமாவில் சேர்த்தது ஜெயபாரதி. இன்னும் சில மரங்கள் சூரியனை நோக்கி வளர்ந்து ஏதோ தப்பித்துக் கொண்டன. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திசைக்கு போகிறோம். சுப்பிரமணியன் காணாமல் போய்விட்டார் என்று எல்லாம் ஒரே கவலையாக. ஏன்னா அப்போ அவர் வந்து ஒரு சதுப்பு நில பகுதியிலிருந்து வந்தவர். அவர் வந்து ஒரு பேர் தலைஞாயிறு என்று பேர். தலைஞாயிறு வந்து கோடிக்கரை பக்கத்தில் சதுப்பு நிலங்கள் நிறைந்தது. சதுப்பு நிலத்துக்குள்ள போயிட்டாரோன்ற ஒரு கவலை கூட இருந்தது. ஆனால் அவர் தன்னுடைய பேனாவை ஊன்றி கொண்டு அதிலிருந்து எழுந்து வெளியில வந்தார் என்பது அப்படி வெளியில வந்ததனுடைய சான்றாகத்தான் இந்த புத்தகம். இந்த புத்தகத்தினுடைய சிறப்பு, இதை நான் படித்த போது எனக்கு தோன்றியது என்னன்னு சொன்னாங்க, ஒவ்வொரு மனிதனுக்கு பின்னாலும் ஒரு வரலாறு, ஒவ்வொரு குடும்பத்திற்கு பின்னாலும் ஒரு வரலாறு, ஒவ்வொரு ஊருக்கு பின்னாலும் ஒரு வரலாறு, ஒவ்வொரு ஜாதிக்கு பின்னாலும் ஒரு வரலாறு. ஆனால் வரலாறு என்பது வேறு, புனைவு என்பது வேறு. வரலாறு இரக்கமற்றது. அது வந்து உண்மைகளை உண்மையாகவே சொல்லிக்கொண்டே போகும். அதை எதிர்கொள்வதற்கு ஒரு திராணி வேண்டும். அதற்கு பிறகு அதை ஏற்பதற்கு அதை விட ஒரு பெரிய உதவி. ஆனால் புனைவு என்பது முழுக்க முழுக்க கருணை நிறைந்தது. சக மனிதர்கள் மீது கருணையும் நம்பிக்கையும் மரியாதையும் அன்பும் இல்லாத எவரும் எழுத்தாளராக இருக்க முடியாது. அவர்கள் வேற என்னவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் ஒரு எழுத்தாளன் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டான் என்று சொன்னால் அவனுக்கு பின்னால் இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால புனைவு எழுதுகிறவர்கள் அந்த வரலாற்றினுடைய அந்த இரக்கமற்ற ஒரு தன்மையை மென்மைப்படுத்தி அதை வந்து நமக்கு ஒரு எப்படி அதை வந்து ஒரு இனிப்பாக ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக செய்வார். அது வந்து ஒரு பெரிய கலை. அது கலைன்னு சொன்னா அது சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. சாதாரணமாக தோன்றும். எல்லாரும் எழுதுறாங்க, அவ்வளவுதானே, பேனா பிடிச்சி எழுதுறாங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச மொழியில எழுதுறாங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச வாக்கியங்களை பயன்படுத்தி எழுதுறாங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவத்தை, ஒரு நிகழ்ச்சியை, ஒரு மனிதனை விவரித்துக் கொண்டு எழுதுறாங்க. இதுல என்ன பெரிய விஷயம் இருக்கு என்று தோன்றும். ஆனால் அது அப்படி இல்லை. எல்லாரும் அது வந்து காஃபி கலக்கிற மாதிரி எல்லாரும் காஃபி போடலாம், அது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் சரியான அளவு டிகாக்ஷன், சரியான அளவு சர்க்கரை என்பது இருந்தாலே அது காஃபி. இல்லைன்னா காஃபி பானகமாக இருக்கும், இல்லைன்னா கஷாயமாக இருக்கும். அது எப்படி வரும் என்று கேட்டால் அது ஒரு அனுபவத்தினால் வரும். இப்போ சமையல் என்பது வந்து நான் ஒரு கொஞ்ச காலம் வெளிநாட்டுக்கு போய் படிக்க வேண்டிய படிப்பதற்காக வெளிநாட்டுக்கு போயிருந்தேன். அங்கே போனால் நம்ம தான் சமைச்சு சாப்பிடணும். ஏன்னா தினம் ஹோட்டலில் சாப்பிட முடியாது, அவங்க சாப்பாடு நம்ம சாப்பிட முடியாது. அதனால நம்ம தான் சமைச்சு சாப்பிடணும். அப்போ நான் எங்கள் அம்மாவுக்கு முதல் நாள் வந்து ஒரு சமையல் பண்ணி, ஒரு சாதம் பண்ணி, ஒரு சாம்பார் பண்ணி, ஒரு பொரியல் பண்ணி வந்து எனக்கு ஒரே பெரிய மகிழ்ச்சி இருந்தது. ஆனால் எங்கள் அம்மாவை கூப்பிட்டு நான் சொன்னேன், ரொம்ப நீங்கள்லாம் சமையல் பண்ணுறது ரொம்ப பெரிய காரியம் நினச்சி இறக்கிட்டீங்க, நான்லாம் பண்ணிட்டேன், ஒரு 2 ஹவர்ஸை பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னேன். எங்கள் அம்மா சொன்னாங்க வந்து ரொம்ப ஷார்ப்பாக ரொம்ப சுருக்கமாக அவங்க சொன்னாங்க, பசிக்கு சாப்பிட்றதுங்கிறது வேற, ருசிக்கு சாப்பிட்றதுங்கிறது வேற என்று அவங்க சொன்னாங்க. அது மாதிரி சமையல் பண்ணுவது என்பது எல்லாருக்கும் முடியும். ஆனால் ஒரு கலையாக பண்ணுவது என்பது அவர்கள். சுப்பிரமணியனோட அப்பா வந்து ஒரு சமையல் கலைஞர், அவர் சமையல்காரர். அவருடைய இதை பற்றி சிவாஜி கணேசன் சொன்னதாக ஒரு தகவல். அதாவது ஒரு யார் நல்ல சமையல் கலைஞன் என்று அடையாளம் காண வேண்டும் என்று சொன்னால் அவரை ஜாங்கிரி பண்ண சொல்லுவோம், ஜிலேபி பண்ண சொல்லுவோம். ஏன்னா அதை பண்ணும்போது ஒரே அளவு, ஒரே மாதிரியான அந்த சுருள் அதெல்லாம் வரணும். நீங்க வந்து ஒரு 30 ஜாங்கிரி பண்ணி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஷேப்ல ஒவ்வொரு சைஸ்ல இருந்ததுன்னா முடியாது. நமக்கு சப்பாத்தி பண்றதே வந்து நம்ம வந்து சப்பாத்தி பேர்ல வந்து ஆஸ்திரேலியா பண்றோம், ஆப்பிரிக்கா பண்றோம், அதெல்லாம் போட்டு சாப்பிடுறோம்.
அது கைக்கு ஒரு ஒரு நிதானம் வேணும். எந்த இடத்துல நிறுத்தணும், எவ்வளவு அழுத்தம் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு பயிற்சியினால மாத்திரம் வருவதில்லை. அது வந்து அதுல ஒரு உள்ளார்ந்த ஈடுபாடு, ஒரு கட்டுப்பாடு, ஒரு நுட்பம், இதெல்லாம் இருந்தால்தான் வருவது. அதனால்தான் வந்து எழுத்து என்பது ஒரு கலை என்று சொல்வதற்கு காரணம் வந்து எதை எங்க தொடங்கணும், எவ்வளவு சொல்லணும், எதை சொல்லக்கூடாது, சொல்ல வேண்டியதை எப்படி சொல்லணும், சொல்ல வேண்டாததை எப்படி உணர்த்தணும், எங்க முடிக்கணும், எவ்வளவு நீளம் சொல்லணும் என்று பல பல விஷயங்கள். அது புனைவு எழுத்துக்கு, அதுவும் நாவல் போன்ற ஒரு நாவல் எழுதுவதற்கு மிகவும் ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம். நீண்டு போய்விட்டது, நாவல் நீண்டு விட்டது என்றால் படிக்கிற ஆர்வம் குறைவு. நாவல் சுருங்கி விட்டது என்று சொன்னால் அதிலிருந்து நாம் சொல்ல நினைத்ததை சரியாக அடுத்தவருக்கு சொல்ல முடியாமல் போய்விடும். இது ஒரு பெரிய சவால் நாவல் எழுதுகிறவருக்கு. பல பல சிறுகதை எழுத்தாளர்கள் நாவல் எழுதும்போது தோற்று போயிருக்கிறார். பல நாவல் ஆசிரியர்கள் சிறுகதை எழுத முடியாமல் இருக்கிறார். அதை போல இது சுப்பிரமணியனுக்கு வந்து அவருடைய சிறுகதைகள் மூலமாகத்தான் நான் அவரை வந்து அறிவேன். அவருடைய நாவல் என்று படிக்கிற போது அது ரெண்டும் வந்திருக்கிறது என்பதை நினைக்கிற போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. அதுக்கு வந்து ஒரு வாழ்க்கை பூரா இருந்தால் தான் அதை வந்து அதை செய்ய முடியும். இந்த நாவலில் ஒரு முக்கியமான அம்சம், இந்த நாவல் வந்து ஒரு ஒரு பிராமண சமூகத்தை பற்றின ஒரு நாவல். அவர்கள் எல்லா சமூகங்களிலையும் அது உண்டு. அவர்கள் அது ரொம்ப வெளிப்படையாக தெரியக்கூடிய ஒரு விஷயம். அவர்கள் அவர்களைப் போல தங்கள் சமூகத்தை சுய விமர்சனம் செய்து கொண்டவர்கள் நிறைய பேர் கிடையாது. அவர்கள் வந்து சிந்தனையாளர்களும் உண்டு, ஆர்த்தடாக்ஸான பீப்புளும் உண்டு, கட்டுப்பட்டிகளும் உண்டு, புரட்சிக்காரர்களும் உண்டு. வேதம் அறிந்தவன் பார்ப்பான், நல்ல வித்தை தெரிந்தவன் பார்ப்பான் என்று பாரதி தான் வந்து பேராசைக்காரனடா பார்ப்பான், பெரிய துறை என்றால் உங்கள் வேர்ப்பான் என்றும். அதே போல ஒரு சுய அலசல், சுய விமர்சனம். தீண்டாமை எதிர்த்து போராடியவர்கள் அவர்கள் எவ்வளவு பேர். நான் சொந்த கதை சொல்றேன், என்னுடைய தாத்தாவே அதற்கு ஒரு உதாரணம். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆலய பிரவேசத்தை நடத்தியவர்கள் அவர் ஒருவர். அதனால் அதனுடைய விளைவுகளை நாங்கள் எதிர்நோக்கிறோம். அது வேற ஒரு கதை.
அதே போல பெண்கள் படிக்கக்கூடாது, குழந்தை திருமணம் என்பதும் இருந்தது அந்த சமூகத்தில். ஆனால் அவர்கள் படிக்க வேண்டும் என்று விருப்பப்பட்டவர்களும் அதில் இருந்தார்கள். சிவசாமி ஐயர் என்று ஒருவர் இருந்தார். அவர் வந்து ஆங்கிலேய அரசுல அட்டார்னி ஜெனரல் என்று சொல்றாங்களே அந்த மாதிரியான ஒரு பதவியில் இருந்தவர். பாரதியார் புத்தகம் தடை செய்யப்பட்ட போது அதை தடை செய்ய வேண்டும் என்று அரசாங்க சார்பில் வாதாடிய அவருக்கு வந்து குழந்தைகள் கிடையாது. அவர் வந்து ஒரு பள்ளிக்கூடம் தொடங்கி தன்னுடைய கடைசி காலத்துல ஒரு பள்ளிக்கூடம் தொடங்க வேண்டும் பெண் குழந்தைகள் படிப்பதற்காக என்று அவர் நினைத்தார். அப்போதான் எப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரிட்டிஷ்காரங்க ஒரு விஷயத்துல தெளிவா இருந்தாங்க. யார் வேணும்னாலும் நினைச்சாப்புல திடீர்னு ஒரு மொட்டை மாடியில் ஒரு உலகத்தை போட்டு பள்ளிக்கூடம் என்று சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் அவர்கள் வைத்த கேள்வி, அதை நீங்க பாதியில மூடிட்டு போயிட்டீங்கன்னா அந்த படிக்கிற குழந்தைகளுடைய கதி என்ன ஆகும்? உங்களுக்கு போதுமான மாணவர்கள் வரல, பணம் வரல, இப்ப சம்பளம் கொடுக்க முடியல, அல்லது வேற ஏதோ காரணங்கள்னால நீங்க மூடிட்டு செத்து போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பள்ளிக்கூடத்தை மூடிட்டீங்கன்னா அதை படிக்கிறவர்களுடைய கதி என்ன ஆகும் என்பதனால பிரிட்டிஷ்காரர்கள் வந்து ஒரு வழக்கத்தை வைக்கணும். என்ன வழக்கம்னு சொன்னீங்கன்னா, ஒரு அரசாங்க ஆணை வேண்டும். என்னன்னா, பள்ளிக்கூடம் தொடங்குகிறவர்கள் ஒரு அறக்கட்டளையை தொடங்க வேண்டும், ஒரு என்டோன்மெண்ட்டை தொடங்க வேண்டும். அந்த என்டோன்மெண்ட்டுக்கு வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட அளவு தொகையை ஒரு நிதியமாக அதில் வைக்க வேண்டும், ஒரு கார்பஸ் ஃபண்டாக அதை வைக்க வேண்டும். அது என்னானாலும் அதை நீங்கள் தொடங்க என்று அவர்கள் ஒரு விதி வைத்திருந்தார். அந்த மாதிரி ஒரு என்டோன்மெண்ட் கிரியேட் பண்ணிட்டு அதற்கான ஆவணங்களோடு நீங்கள் அரசாங்கத்தை அணுகினால் அரசாங்கம் உங்களுக்கு பள்ளிக்கூடம் கொடுக்கலாமா வேண்டாமா என்பதை முடிவு செய்யும் என்பது அவர்கள் வைத்திருந்த விதி. அதனால அதுக்கு பல பேர் கஷ்டப்பட்டாங்க. அதுக்கு வந்து அதே செம்மங்குடி சீனிவாசையர் அவருடைய ஊர் செம்மங்குடியில பள்ளிக்கூடம் நடத்தும் போது அவர் திருவனந்தபுரத்தில் அரசாங்க வித்வானாக இருந்தவர், அரசவை வித்வானாக இருந்தவர். அதை விட்டுட்டு வந்து இங்கே வந்து பணங்கள் எடுத்துக்கொண்டு பணங்கள் திரட்டி அதை கொண்டு போய் பண்ணார். இத்தனைக்கும் அவர் காங்கிரஸ்காரன் பிரச்சாரம்லாம் பண்ணவர், காங்கிரஸ்ல செல்வாக்கோடு இருந்தவர். காங்கிரஸ் அரசாங்கத்தை போய் கேட்டாங்க. அப்போ சுந்தரவடிவேலு தான் கல்வித்துறை இயக்குநராக இருந்தார். விதிகளை தளர்த்த முடியாது என்று சொன்னார். சிவசாமி அது பிரிட்டிஷ் காலத்துல அவர் என்ன பண்ணாரு, அந்த மாதிரி ஒரு என்டோமெண்ட் கிரியேட் பண்ணி அப்போ அவருக்கு கையில பெரிய பணம் இல்லை. அதனால அவர் இப்போ இந்த ராதாகிருஷ்ணன் ரோட சிம்சன் உடைய குடும்பத்தினர் சிவசைலம் இருக்காங்க, அவருடைய மகள் வந்திருக்காங்க.
வந்து அவ்வளோ பெரிய ஒரு வீடு இருந்தது. அது பெரிய பணக்காரர்கள் கௌரவஸ்தர்கள் வசிக்கிற வீடு. அந்த சாலையில் தான் ராதாகிருஷ்ணன் வசித்தார். ஆனால் நாளை ராதாகிருஷ்ணன் சாலை. அங்கேதான் இவர் சிவசைலம் சிவசைலம் அப்போ சிவசாமி இருந்தார், ஜெமினி வாசன் இருந்தார். அந்த மாதிரி பெரிய ஆட்கள் வசிக்கிற இடத்துல அவ்வளோ பெரிய வீடு. அவர் அந்த வீட்டை விற்பதை என்று முடிவு செய்தார். அந்த என்டோமெண்ட் பெண் குழந்தைகளுக்காக பள்ளிக்கூடம் தொடங்குவதற்காக அந்த வீட்டை விற்பதை என்று முடிவு செய்தார். அவருடைய மனைவி, அவங்களுக்கு குழந்தைகள் கிடையாது. அந்த மாதிரி சொல்றாங்க, வந்து எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஆசை தான், நான் இந்த வீட்டில் என்னுடைய கடைசி மூச்சு புரிய வேண்டும் என்று நினைக்கிறேன், ஆனாலும் இந்த வீட்டை விற்காதீங்க என்று அவர் சொல்றார். ஆனால் அவர் சொல்றாரு, நமக்கு குழந்தைகள் இல்லை, ஆனால் எதிர்காலத்தில் வரக்கூடிய குழந்தைகள் படிப்பதற்காக தான் செய்யணும், அதனால நீ உன்னுடைய ஆசையை விட்டு கொடுக்கத்தான் வேண்டும் என்று சொல்லி அதை விட்டு கொடுத்தார். அப்படி சொல்லி தொடங்கப்பட்டதுதான் இப்போ மயிலாப்பூர் லேடிஸ் சாமியார் ஹை ஸ்கூல் என்று ஒரு பள்ளிக்கூடம். அது மாதிரி பெண் குழந்தைகள் படிக்க வேண்டும் என்று விரும்பியவர்களும் அவர்கள் தான், குழந்தை திருமணம் செய்து நடத்தி வைத்தவர்களும் அவர்கள் தான். இந்த மாதிரி ஒரு முரண்பாடுகள் என்று சொல்லலாம், அல்லது எது தளத்திலும் இயங்கிய சிந்தனை தளத்தில் இயங்கிய ஒரு சிலரும், அறிவு தளத்தில் இயங்கிய ஒரு சிலரும் இருந்தார்கள். உணர்வு தளத்தில் இயங்கியவர்களும் அறிவு தளத்தில் இயங்கியவர்களுமாக இரண்டு வகையான மனிதர்களும் கொண்ட ஒரு சமூகம். அந்த இரண்டையும் இந்த நாவல்ல வந்து சுப்பிரமணியன் எந்த ஒரு சைடும் எடுத்துக்கொள்ளாமல் அதை அப்படியே வந்து போர்ட்ரே பண்ணியிருக்காரு. அதனால இந்த நாவல் வந்து ஒரு வகையில் ஒரு சமூக ஆவணமாகவும் இது ஆகிறது. இது வந்து எப்பேற்பட்ட மனிதர்கள் இங்கு வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கான ஒரு ஆவணமாகவும், ஒரு வரலாறு ஒரு முரட்டுத்தனமான ஒரு வரலாறு ஒரு மென்மையான புனைவாக மாறுகிறது. அந்த புனைவு ஒரு சமூக ஆவணமாக மாறுகிறது. இது வந்து சாத்தியப்படுவது என்பது வந்து ஒரு திறன் வாய்ந்த ஒரு எழுத்தாளர் கையில் தான் இருக்கிறது. அந்த முயற்சியில் வெற்றி அடைந்திருக்கிற சுப்பிரமணியனையும் மனதார பாராட்டு. பாரதி அதோடு நிறுத்திட்டார். நான் தொடர்ந்து யோசிக்கிற போது அந்த மலர் தரையில் விழுந்துவிடவில்லை, நடுவில் அந்த மரத்தினுடைய கிளைகள் சார்ந்து. தமிழ்ல வந்து நறுந்தொகை என்று ஒரு இலக்கியம், குறுந்தொகை என்று ஒரு இலக்கியம் இருக்கக்கூடிய போது நறுந்தொகை என்று ஒரு இலக்கியம், அதை ரொம்ப அப்புறமாக கேள்விப்பட்டிருப்போம். வந்து வெற்றி வேட்கை என்று கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை எழுதியவர் ராமபாண்டிய வீரராமபாண்டியன் என்ற ஒரு அரசர். அவரு பல விஷயங்களை சொல்லிட்டே வர்றார். அவரது கல்வி கழகு கசப்பு கொய்தல், மந்திரி கழகு பொருள் வைத்தல், தந்திரி கழகு தருகண் நஞ்சாமை, அப்படின்னா வேதியர் கழகு வேதம் கொடுக்கும், இப்படிலாம் சொல்லிட்டே வர்றவர் வந்துட்டு செல்வர் கழகு செழுங்கிளை தாங்குதல் என்று அவர் சொன்னார். அவரு சொன்ன இந்த கிளைங்கிற வார்த்தை தமிழுக்கு ஒரு அழகான ஒரு வார்த்தை. அது வந்து ஒரு கட்டத்திற்கு பிறகு மரம் கிளையை தாங்குகிறதா, கிளை மரத்தை தாங்குகிறதா என்று யோசிப்பதெல்லாம் கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். நம்ம சாதாரணமாக பார்க்கிற போது மரம்தான் கிளையை தாங்குகிறது என்று நினைக்கிறோம். ஆனால் கிளைகளில் இருக்கக்கூடிய அந்த உயிர்ச்சத்துக்கள் தான், அந்த போட்டோசிந்தசிஸ் நடந்துதான் இந்த மரம் உயிரோடு இருக்கும். ரொம்ப ஒரு அழகான வார்த்தை. அவர் வந்து செல்வர் கழகு செழுங்கிளை தாங்குதல் என்று அறிவீர ராமபாண்டியன் சொன்னதுக்கு உரை எழுதியவர்கள் பணக்காரர்கள் தங்களுடைய சுற்றத்தை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு அர்த்தத்தை அவர் சொல்லியிருக்கிறார். எனக்கு என்ன தோன்றது என்று சொன்னால், செல்வன் என்பதற்கு மகன் என்று ஒரு அர்த்தம். அந்த மகன் தான், அந்த கிளை தான் அந்த மலரை தாங்கி இருக்கிறது. அந்த மகன்களுக்கும் என்னுடைய நன்றி. அவர்களால் தான் இந்த புத்தகம் வந்திருக்கிறது. அந்த புத்தகம் வந்திருப்பதனால் தான் ஒரு எழுத்தாளனை பற்றி பலருக்கு தெரிய வருகிறது. இந்த புத்தகம் வந்திருப்பதனால் தான் அவரை பற்றி நமக்கு பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அந்த வாய்ப்பு கொடுத்த அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய நன்றி. வணக்கம்.